ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோடிக்கணக்கில் வருமானம் ஈட்டுற வில்லேஜ் குக்கிங் சேனலில் சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. ஏன்னா வில்லேஜிலேருந்து எந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்கன்றதை நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வில்லேஜ் குக்கிங் குரூப்போட ஸ்பெஷல் என்னன்னாக்கா, இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷனில் செம்ம சவுண்டு கொடுத்து எல்லா சப்ஸ்கிரைபரையும் இவங்க கவர் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சின்ன வீரமங்கலம் பகுதியில் பிறந்த விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இந்த வில்லேஜ் குக்கிங் சேனலோட சொந்தக்காரவங்க. வயசில் மூத்தவரும் சமையல் வல்லுநருமான பெரிய தம்பி அவரோட தலைமையில் தான் இளைஞர்கள் சுப்பிரமணி, ஐயனார், தமிழ்ச்செல்வன், முத்துமாணிக்கம், முருகேசன் இவங்க எல்லாருமே சமையலில் ஈடுபடுவாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, கிராமத்து பின்னணியில் ரொம்பவுமே உற்சாகத்தோட 6 ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது 6 வருஷத்துக்கு மேலே சமையல் வீடியோக்களை வில்லேஜ் குக்கிங் சேனல் பதிவிட்டுட்டு வருது. தென்னிந்திய சமையல் முதல் உலக பிரபல உணவுகளை சமைச்சு ருசித்து அதை எல்லாமே ஆதரவற்றோர்களுக்கு பகிர்வது தான் இவங்களோட வழக்கம். இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி தொடங்கப்பட்டுச்சு. இந்த சேனல் சுமார் 2.65 கோடி ஃபாலோவர்ஸு வச்சிட்ருக்காங்க. இது வரைக்கும் இவங்க வெறும் 231 வீடியோ தான் இந்த சேனலில் பதிவிட்டிருக்காங்க. இந்த வில்லேஜ் குக்கிங் சேனலில் பதிவிட்டிருக்க வீடியோக்கள் இது வரைக்கும் 7,67,02,347 பார்வையாளர்களை, அதாவது சப்ஸ்கிரைபர்களை இவங்க தக்க வச்சுருக்காங்க. 2018இல் தொடங்கப்பட்ட இந்த யூடியூப் சேனல் தமிழகத்தில் முதல் 1 கோடி பின்தொடர்பு, அதாவது ஃபாலோவர்ஸை இவங்க சேனலு வச்சிருக்கிறது முதல் சேனலாகவும் இது ரொம்பவுமே பெருமைப்படக்கூடிய விஷயமாகவும் கருதப்படுது. இதுக்காக இவங்களுக்கு டைமண்ட் பட்டனும் யூடியூப் சார்பில் வழங்கப்பட்டது. வில்லேஜ் குக்கிங் சேனலில் நிகர மதிப்பு சுமார் 2.88 மில்லியன் டாலர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய மதிப்பில் இது 24.5 கோடி ஆகும். இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் குரூப்புக்கு யூடியூப்ல இருந்து மாதம் 10 லட்சம் ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கு மற்ற வலைதளங்கள்லையும் இவங்களுக்கு மாதம் 2 லட்சம் ரூபாய் வருமானம் கூடுதலாக வருதுன்னு சொல்கிறாங்க. நல்லா படித்து சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஒன்றுமே படிக்காமல் திறமையை காமிச்சு சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கு இவங்க ரொம்ப பெரிய எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம சேனலும் கட்டாயமாக ஒரு நாள் பேர் வாங்கும். இதை நம்ம just look GLR channel பார்த்துட்டு இருக்கும்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள்.